செபஸ்தியார் அன்பியத் மூலமாக மாதாவின் பக்தர்களாகிய உங்களிடத்தில் நாங்கள் முடிச்சுகளை அவிழ்க்கும் மாதாவை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கின்றேன். முடிச்சுகள் என்றாலே அனைவரும் அறிந்தது. அந்த முடிச்சுகளாகிய துன்பங்கள், வேதனைகள், பாரங்கள், கஷ்டங்கள், மனக்கவலைகள், சோர்வுகள், கடன் தொல்லைகள், குடும்ப பிரச்சனைகள், இப்படி பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படும். அந்த பிரச்சனைகளிலே நாம் மற்றவர்களை கொண்டோ இல்லை நம்மளால் தீர்த்து கொள்ள முடியும். ஆனால் பெரிய பெரிய காரியங்களாகிய பெரிய வடுக்களாகிய மற்றவர் மூலமாக ஏற்படுகின்ற துன்பங்கள், வேதனைகள், கஷ்டங்கள், இன்னல்கள், சோர்வுகள், கடன் தொல்லைகள் தீர்க்க முடியாது என்று நினைக்கும் பொழுது யாரிடத்தில் இந்த கஷ்டங்களையெல்லாம் நாம் சொல்லி நமக்கு ஒரு விடுதலை கிடைக்கும், நமக்கு ஆறுதல் கிடைக்கும் என்று நினைக்கும் பொழுது மாதா என்று ஒருவர் இருக்கின்றாரே, ஏன் மறந்துவிட்டோம் என்று நாம் நினைப்போம். அதன் உள்ள உணர்வை இறைவனே நமக்கு உணர்த்துவார். முடிச்சுகளை அவிழ்க்கின்ற தாயிடத்தில் நீ செல், உன் குறைகளையும் கஷ்டங்களையும் அவரிடத்தில் எடுத்து சொல் என்று நமக்கு ஒரு உணர்வு ஏற்படும். அப்பொழுது நாம் முடிச்சுகள் அவிழ்க்கின்ற மாதா என்று அந்த தாயிடத்தில் மன ஓடிப்போய் எங்கெங்கோ அலைந்து திரிந்தேன், ஆனால் எனக்கு அது அதிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கவில்லை, ஒரு ஆறுதல் கிடைக்கவில்லை, ஒரு முடிவு கிடைக்கவில்லையே என்று நாம் மாதாவின் பாதத்தில் அமர்ந்து மன்றாடி அழுது நம்மளுடைய துன்பங்களை கூறும் பொழுது மாதா அரவணைத்து நம்ம தோ அவருடைய தோள் மீது நம்மை சாய்த்து கொண்டு ஆறுதலாக நம்மளுடைய எல்லா குறைகளையும் கஷ்டங்களையும் ஏற்று இதோ ஆண்டவரிடத்தில் பரிந்து பேசி உன் கஷ்டங்களாகிய அந்த முடிச்சுகளை நான் அவிழ்ப்பேன் என்று நம்மிடத்தில் மாதா பேசுவார்கள். அந்த உணர்வானது நம்மளுடைய உள்ளத்தில் ஏற்படும். அப்பொழுது நம்மளுடைய குறைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் அனைத்தையும் மாதாவிடத்தில் ஒப்படைத்து விட்டோமே என்று நாம் நினைக்கும் பொழுது அந்த சூழ்நிலைகளை நாம் எப்பொழுதுமே மறக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அந்த சூழ்நிலைகளில் நமக்கு என்னென்ன ஏற்படும் என்று நாம் தடங்கல்களையும் கஷ்டங்களையும் நீக்கக்கூடிய மாதா நமக்கு உதவி செய்தார்களே என்று ஓடி வந்து நமக்கு மாதா உதவி செய்தார்கள் என்று நாம் நினைப்போம். அப்படிப்பட்ட ஒரு நேரங்களில் இதோ அதிலிருந்து மீள்வதற்கு மாதா உதவி செய்தார்கள் என்பது மட்டுமல்லாமல் மாதாவிடத்தில் நம்பிக்கையோடு வருவோம். ஏனெனில் எத்தனையோ மாதாக்கள் இருக்கின்றார்கள், எத்தனையோ மாதாக்கள், அந்த மாதாக்களை எல்லாம் நாம் அறிந்தவர்கள் தான். ஆனால் முடிச்சுக்கள் மாதா என்று ஒருவர் இருக்கின்றாரா என்று நாம் அறிய முடியாத சூழ்நிலை இருக்கும். அந்த தருணங்களில் வந்து மாதா நமக்கு உதவி செய்தார்கள். நமக்கும் மற்றவர்களுடைய கஷ்டங்களை தீர்த்துவதற்கு, அவர்களுடைய முடிச்சுகளை அவிழ்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்போது மாதா எப்படி ம நம்மளுடைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் அவிழ்த்து முடிச்சுகளை அவிழ்த்து நமக்கு துன்பங்களை இந்த மீள செய்தாரோ, அதே போல் மற்றவங்களுடைய கஷ்டங்களை தீர்ப்பதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தால் அதை நாம் நிறைவாக செய்வோம் என்று, அது கடவுள் துணை இருந்தால் மட்டுமே நம்மளால் அதை செய்ய முடியும். ஆகவே இறைவனுடைய துணை தேடி நாம் மாதாவிடத்தில் பரிந்து பேசுகின்ற தாயிடத்தில் உண்மையாக நம்மளுடைய எல்லா வித கஷ்டங்களை கூறினால் நிச்சயமாக முடிச்சுகள் அவருக்கு மாதா நமக்கு உதவி செய்வதற்கு. உங்களுடைய வாழ்க்கைகளில் ஏற்படுகின்ற எல்லா வித பிரச்சனைகளையும் முடிச்சுகள் அவிழ்க்கின்ற மாதாவிடத்தில் எடுத்து கூறினீர்கள் என்றால் அவர் அந்த முடிச்சுகளிலிருந்து விடுபட செய்வதற்கு உதவி புரிவார். ஆமென். மரியே வாழ்க. மாதாவுக்கு புகழ், மாதாவுக்கு நன்றி.